எவ்வளோ பாய் இது?
60 rupees.
60 ரூபா. இதான் அங்கம்மா சிக்கன்.
அங்கம்மா சிக்கன்.
இதான் ஃபேமஸ்.
எல்லாமே நம்ம கடையில் ஃபேமஸ் தான்.
ஃபேமஸ்.
அங்கம்மா, ரங்கம்மா, பங்கம்மா.
ஆனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக தான் மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
இப்போ கலர் கலராக கொடுத்தா தானே எல்லாமே.
ஓகே.
இல்லை வெறும் இருந்தால் கலர் ஏதாவது யார் கொடுக்குறா?
இது உள்ள என்னென்ன ஆட் பண்ணுவீங்க?
இல்லை சிக்கனு, சட்னி, கொத்தமல்லி, இது எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே மிக்சிங் தான்.
எல்லாமே இருக்கும்.
எல்லாம் நம்ம ஸ்பைஸியாக குழந்தையிலேருந்து பெரியவங்க சாப்பிட்ற வரைக்கும் இருக்கும்.
நோம்புல ஒரு இது ஒரு ட்ரீட்டாக இருக்கும்.
நோம்பை விட உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் வெரைட்டியே.
வெரைட்டியே.
நான் எங்கே நோன்பு பொறுத்தவரை நாங்கள் வடை, சம்சா, பஜ்ஜி தான்.
ஆ
உங்களை மாதிரி மக்களுக்கு ஆசைப்பட்டு வெரைட்டியாக கொடுக்குறது அந்த நோம்புல. எங்களை விட நீங்கள் தான் ஸ்பெஷலாக சாப்பிட்றீங்க.
சரி பாய். ஆமாம் பாய், எங்களுக்கு உங்கள் பண்டிகையில் எங்களுக்கு ட்ரீட் இது.
கண்டிப்பாக அதுதானே நம்ம கடையை தேடி வராங்க. பார்த்தியா க்ரௌடு அப்படியே எடுத்துக்கப்பா எல்லாமே.
க்ரௌடு அங்கே பாருங்களேன், க்ரௌடா வேறு லெவலில் இருக்குது.
இந்தா பெரிய கவர் எடுத்து போடு.
சாப்பிடலாம்.
நீ தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு. ஆ
பா, எவ்வளோ கறி பாருங்களா உள்ள.
பெரிய கவர் எடுத்துக்கடா.
வேற லெவலுக்கு நீங்களும் வந்தீங்கன்னா இந்த அண்ணன் ட்ரை பண்ணி பாருங்க. கடை பேர்?
காயில் ஃப்ரோசன்.